F T P நேயர்களுக்கு வணக்கம். கரூர் பெருந்துயரத்திற்கு பிறகாக தமிழகம் முழுக்க இன்று தவெகவை அனைவரும் விமர்சிக்க தொடங்கிட்டாங்க. இதுக்கு முன்னாடி we stand for விஜய்னு போட்டாலும் கூட இப்ப என்ன சொல்றாங்கன்னா, what bro it's very wrong bro அப்படின்னு விஜய் அவர்களே பலரும் பார்த்து கேள்வி கேள்வி எழுப்பிட்டு வராங்க. தமிழக வெற்றி கழகமா இல்லை தமிழக தலைமறைவு கழகமா அப்படின்னு விஜய் வந்து ரொம்ப காட்டமா தவெக தொண்டர்களே விமர்சிக்க தொடங்கிட்டாங்க. என்ன நடக்குது தவெகவில, இதை பற்றி ஒரு முழுமையான காணொலியாகத்தான் இது இருக்க போகிறது. கரூர்ல நடந்த மிக மிக கொடூரமான ஒரு பெருந்துயரம். இந்த துயரத்துக்கு பிறகாக தமிழ்நாடு முழுக்க பரவலா விஜய்க்கு எதிரான ஒரு அலை திரும்பியது. அங்க கூட விஜய் அவர்களுடைய தொண்டர்கள் என்ன பண்ணாங்க, we stand for Vijay, நாங்க விஜய் அவர்களுக்காக நிக்கிறோம் அண்ணா, நீங்க அழுகாதீங்க அண்ணா, உங்களுக்காக தமிழ்நாடே நிக்குதுங்க அண்ணா அப்படின்னு எல்லாரும் வந்து விஜய்க்கு ஆதரவா குரலை எழுப்புனாங்க. அதுலயும் வந்து ஒரு நண்பர், ஒரு சின்ன தற்குறி நண்பர் போல, அவர் என்ன பேசியிருந்தாரு, நீ வேணா எங்க அண்ணனை தொட்டுப்பாரு, மொத்த ஸ்டேஷனும் வந்து அலறும், பாம் பிளாஸ்ட் பண்ணி கோட்டையே தூக்கிடுவோம் அப்படின்னு எல்லாம் பேசினாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது என்னடா இந்த அளவுக்கு வந்து விஜய்க்கு ஒரு அபரிவிதமான ஆதரவு வந்துருச்சு அப்படின்னு பார்க்கும்போது அங்க வந்து எனக்கு ஒரு நண்பர் சொல்றாரு. என்ன சொல்றாரு, இதற்கு முன்னாடி தலைவா படம் வந்தது, தலைவா படத்துல ஒருத்தவன் செத்தான், அந்த இடத்துல நடிகன் வந்து தலைவரானா, இப்ப வந்து கரூர் கூட்டத்துக்கு போனாரு, அந்த கூட்டத்துல நாற்பத்தி ஒரு பேர் இறந்தாங்க, அதனால தலைவன் வந்து முதலமைச்சர் ஆகிடுவான், அதனால இது வந்து சாதாரண விஷயம்தான் நண்பா அப்படின்னு என்கிட்ட ஒருத்தர் பேசுறாரு. இது எவ்வளவு அற்பத்தனமான விஷயம் பாருங்களேன். ஒரு உயிர் போன பிறகுதான் ஒருவனின் அந்த டெவலப்மெண்ட் எப்படின்னா, ஒரு சாதாரண நடிகனா இருக்கக்கூடியவன் வந்து தலைவரா மாறுவாராம். அதனால தலைவர் எப்ப வந்து முதலமைச்சர் ஆகிறது, அப்ப நாற்பத்தி ஒரு பேர் இறக்கட்டுமே, இறந்தாதான் அந்த அபரிவிதமான பரிதாப அலையில வந்து விஜய் அவர்களுக்கு வந்து ஓட்டா மாறுன்ற மனநிலை வந்து தொடர்ந்து இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டுல இருந்துட்டு இருக்கு. எத்தனையோ ரசிகர்கள் வந்து விஜய்க்கு ஆதரவா போஸ்ட் போட்டாங்க, உங்களுக்காக நாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களெல்லாம் வந்து நம்ம குறை சொல்ல விரும்பல, அவங்க அண்ணனுக்கு என் அண்ணனுக்கு நான் தாண்டா பண்ணுவேன்ற மனநிலையில அவங்க பண்ணிட்டு போகட்டும். ஆனா அங்க இறந்தவங்க யாராவது உங்க குடும்பத்துல ஒருத்தவங்களா இருந்திருந்தா நான் வந்து உங்களுக்காக நிக்கிறேன் அண்ணான்னு நீங்க போட்டிருக்க மாட்டீங்க. இந்த உயிருக்கு யார் என்ன காரணம் தானே நீங்க கேட்டிருப்பீங்க. இதை யாரும் இன்று வரை கிட்டத்தட்ட ஏழு நாட்களை தாண்டியும் யாரும் கேட்கவில்லை. இதெல்லாம் தள்ளி வச்சிடலாம். ஏன்னா நாம என்னதான் வாய் வலிக்கு பேசினாலும் கூட விஜய் அவர்களுக்கு இது ஒருபோதும் அவர் காதில் போய் சேராது. அவர் எதையும் கண்டுக்க போறது இல்லை. ஆயுத பூஜையை ரொம்ப அழகா செலிப்ரேட் பண்ணிட்டு எல்லாருக்கும் பொறி கொடுத்து லட்டு சாப்பிடுற பழக்கத்தோட இருக்கிறாரு போல.
அப்படின்னு இங்க பலரும் விமர்சிக்கிறாங்க. நான் அதை வந்து சொல்ல விரும்பல. ஏன்னா விஜய் அவர்கள் வந்து ஆயுத பூஜை கொண்டாடினா நமக்கு என்ன, அவர் கொண்டாடலன்னா நமக்கு என்ன? நமக்கெல்லாம் தோணக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, அங்க இன்றளவும் பாதிக்கப்பட்ட அப்பாவி மக்களை போய் நீங்க சந்திக்கல, அது மட்டும் தானே தவிர நீங்க என்ன வேணா பண்ணிட்டு போங்க, உங்க தனிப்பட்ட வாழ்க்கை, தனிப்பட்ட விருப்பம், அதை நம்ம தலையிடவே விரும்பல. ஆனா நேற்று உயர் நீதிமன்றமே என்ன கேக்குது தவெகவை பார்த்து, இதெல்லாம் ஒரு கட்சியா? நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த பிறகும் கூட அங்க ஒருத்தவங்க நிக்காம எல்லாம் ஓடி போயிட்டீங்க, இதெல்லாம் ஒரு கட்சியான்னு உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி வந்து தவெகவை பார்த்து கேட்கிறாரு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் அவர் அடுத்த ஒரு கேள்வி கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு? விஜய் அவர்களுக்கு தலைமை பண்பே இல்லையா? ஒரு தலைவன் உருவாக ஒரு யுகமே தேவை அப்படின்னு எல்லாம் சினிமா படத்துல டைலாக் பேசின விஜய் அவர்கள் வந்து ஒரு தலைவனா மாறணும்னா அதற்கேத்த பண்பு வேணும். அந்த பண்பு நிச்சயமாக தளபதி விஜய் அவர்கள்ட்ட இல்லை. அதனால வந்து விஜய் அவர்கள்ட்ட ஒரு தலைவருக்கான ஒரு முகாந்திரமே இல்லைன்ற அளவுக்கு கேலிக்கு சொல்லக்கூடிய விதமா இது எந்த ஒரு பத்திரிகையாளரோ எந்த ஒரு டிவி சேனல்ல கேட்கல, உயர் நீதிமன்ற நீதிபதி அவர்கள் வந்து கேட்டிருக்கிறாரு. அதற்கு அடுத்ததா வந்து அவர் வந்து தமிழ்நாடு அரசையுமே பார்த்து பல கேள்விகளை வைக்கிறாரு. இப்படிலாம் கூட்டம் வருதுன்னு தெரியுது, அந்த கூட்டத்தை நீங்க நிறுத்திருக்க வேண்டாமா? அங்க உயிர் போன உயிர்களுக்கெல்லாம் தமிழ்நாடு அரசும் வந்தானே பொறுப்பேற்றிருக்கணும், அதற்கெல்லாம் நீங்க சரியான நடைமுறையை வந்துட்டு பாதுகாப்பை கொடுத்திருக்க வேண்டாமா? அங்க எல்லாரும் தண்ணி இருந்ததா, டாய்லெட் வசதி இருந்ததா, எல்லாரும் வந்து போறதுக்கு சரியான வசதிகள் இருந்ததா? அதையெல்லாம் தாண்டி ஒண்ணு கேட்கிறாங்க. என்னன்னா, அது வந்து ஒரு தேசிய நெடுஞ்சாலை, அந்த கரூர் வந்து தேசிய நெடுஞ்சாலை கூட்டம் போட்டது அந்த வேலுசாமிபுரம். அந்த இடத்துல போய் விஜய்க்கு எப்படி நீங்க வந்து பரப்புரை நடத்த அனுமதி கொடுத்தீங்க? ஒரு ஏதாவது வந்து ஒரு தெருவுல வந்து அனுமதி கொடுத்திருக்கதா வேண்டியதானே? இப்படி பல கேள்விகளை வந்து தமிழ்நாடு அரசை பார்த்து வந்து உயர்நீதிமன்றம் வந்து கேட்குது. இதெல்லாம் பார்த்த பிறகு இன்று தாவேக்காவில் இருக்கக்கூடிய தொண்டர்களே என்ன மனநிலைக்கு வந்துட்டாங்கன்னா, எதுக்குப்பா எல்லாரும் ஓடி ஒழியணும்? ஆறு நாட்களா வந்து இந்த மனநிலை வந்து தாவேக்காவில் இருக்கக்கூடிய யாருக்கும் வரல. நம்ம தான் தப்பு பண்ணலையே, நாம ஏன் ஓடி ஒழியணும், அதனால எல்லாரும் வெளியே வாங்க அப்படின்னு இப்ப தாவேக்காவில் இருக்கக்கூடிய பலரும் வந்து இன்ஸ்டால ட்விட்டர்ல எல்லாரும் வந்து போஸ்ட் போட்டுட்டு இருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி இந்த துயர சம்பவத்திலையும் நகைச்சுவை விஷயமா ஒண்ணு நம்ம பார்க்கணும்னா, ரெண்டு பொதுச் செயலாளர் துணை பொதுச் செயலாளர் மேல வந்து கேஸ் போட்டிருக்காங்க, புஸ்ஸி ஆனந்த் மேலேயும் சிடிஆர் நிர்மல்குமார் மேலேயும். இவங்க எப்ப வந்து வெளியே வந்தாலும் அவங்கள வந்து ஜெயில புடிச்சு போடுங்கப்பான்ற அளவுக்கு நீதிபதி அவர்களே சொல்லிட்டாங்க. எல்லா டிவி சேனல்லையும் யூடியூப் சேனல்லையும் உட்காந்து பேசக்கூடிய தவெக கொள்கை பரப்பு செயலாளர் ராஜ்மோகன் அவர்கள் வந்து தானா தான் மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கிட்டு தான் வீட்டை விட்டு ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு என்ன யாராவது அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, எனக்கு ஏதாவது ஆகிடும் அப்படின்னு போயிட்டு அவர் வந்து மறைஞ்சிருக்கிறாரு. உன்னை அரெஸ்ட் பண்ணி இங்க யாரு வருது? நீங்க வந்து தேர்தலுக்கும் பரப்புரைக்கும் பிரச்சாரத்துக்கும் அனுமதி வாங்கல, அதனால வந்து இங்க வந்து எதுக்குமே உங்களுக்கு சம்மந்தம் இல்லைங்க. நீங்க போய் வெறும் டிவியில உக்காந்து எங்க தளபதி வந்தா புயல் பறக்கும், அங்கு பூகம்பமே வெடிக்கும் அப்படின்னு பேசக்கூடிய ஆள் தான் இந்த ராஜ்மோகன் அவர்கள். நீங்க வந்து பேசலாம்ல, உங்க தலைவர் தான் வந்துட்டு சரி மன உளைச்சலோட இருக்கிறாரு, மன நெருடலோட இருக்கிறாரு, கொள்கை பரப்பு செயலாளர் நீங்க தானே வந்து பேசணும்ல, எங்களுடைய கொள்கை என்னன்னு இத்தனை காலமும் நீங்க பேசினதில்லை, அதை விட்டுருங்க. ஆனா கொள்கையை தாண்டி இன்னைக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்காக சோசியல் மீடியாவுல உங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்திருக்கணும்ல, அதை பண்ணாம என்ன யாராவது அரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்னு தானே போய் இது மறைஞ்சுக்கிட்டு தானும் பெரிய ஆளுன்ற மாதிரி நானும் ரவுடிதான் நானும் ரவுடிதான்ற மாதிரி அவரு காமிச்சிட்டு இருக்காரு. இதுதான் மிகப்பெரிய ஒரு நகைப்புக்குரியதா இருக்கு. அதையெல்லாம் தாண்டி கரூர் மாவட்ட செயலாளரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நாமக்கல்ல அதுக்கு முன்பாக கூட்டம் நடந்தது, அதனால நாமக்கல் மாவட்ட செயலாளரையும் அரெஸ்ட் பண்ணணும்னு தேடிட்டு இருக்காங்க. அவர் சதீஷ்குமார் அவர்கள் வந்து தலைமறைவாகி இருக்கிறாரு. ஆனா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய தவெக மாவட்ட செயலாளர்கள் அனைவருமே அப்ஸ்காண்டு. அது ஏன்பா இங்க வந்து ஒரு விழுப்புரத்திலேயோ ஒரு கள்ளக்குறிச்சியிலேயோ ஒரு கடலூர்லயோ இங்க இருக்கக்கூடிய ஒரு மாவட்ட செயலாளர் வந்து எதுக்கு காணாம போகணும்? உனக்கும் கரூர் கூட்டத்துக்குமே சம்மந்தம் இல்லை, உனக்கும் அங்க பறிபோன நாற்பத்தி ஒரு உயிருக்குமே சம்மந்தம் இல்லையானா இருக்கு. ஏன்னா அந்த நாற்பத்தி ஒரு உயிரும் உன் கட்சி தலைவரால உன் தலைவனால பறி போனது. ஆனா அங்க பரப்புரைக்கு அனுமதி வாங்கினது உனக்கும் சம்மந்தம் இல்லை. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எத்தனையோ மாவட்ட செயலாளர்கள் வந்து அப்ஸ்காண்டு. ஒரு டாக்டர் கூட வீடியோ போட்டுட்டு இருப்பாரு, போற வர எல்லாருக்கும் வந்து இளநீ வாங்கி கொடுக்கறது, ஜூஸ் வாங்கி கொடுக்கறது, மோர் ஊத்துறது, இப்படிப்பட்ட வேலைகள்லாம் பண்ணி சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்த டாக்டர் காணோம். இது எல்லாம் வந்து எவ்வளவு கேவலமான ஒரு விஷயம். உங்களுக்கு பயம் இல்லை, மடியில் கனம் இல்லை என்றால் வழியில் பயம் இல்லைன்னு பேசக்கூடிய இவங்க வந்து அடுக்குமொழி வசனம், எங்க அண்ணன் யாரு வந்தா தூள் பறக்கணும் பேசக்கூடிய இவர்கள் அனைவரும் காணாம போக காரணம் என்னன்னா இவங்களுக்கே தெரிஞ்சிருச்சு, நாற்பத்தி ஒரு உயிர் போனதுக்கு நம்ம தான் முழு முதல் காரணம், அதனால என்ன ஆனாலும் பரவாயில்ல, இந்த விஷயம்லாம் சால்வ் ஆகிற வரைக்கும் நம்ம வெளியே போக தேவையில்லைன்னு இவங்களே வந்து அமைதியா இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளவு கேவலமா இருக்கு. இவங்கெல்லாம் பேரறிஞர் அண்ணா அவர்களை வந்து இவரும் என்னுடைய கொள்கை தலைவர் என்ற அளவுக்கு போய் பேசுறாங்க. அண்ணா அவர்கள் சொல்வாரு, தன்னை நோக்கி ஒரு குண்டு பாய்ந்து வந்தால் அதை நெஞ்சில் தாங்கவும் தெம்பு வேண்டும், தேர்தல் பிரச்சாரத்திற்கு சென்று மக்களை சந்திக்கவும் தெம்பு வேண்டும். இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒருவன் தான் கட்சியின் தொண்டவனாக இருக்க வேண்டும், பொது வாழ்க்கையில் இருப்பவனாக இருக்க வேண்டும் என்று பேரறிஞர் அண்ணா சொல்லுவாரு. அப்படிப்பட்டவருடைய வார்த்தைகளை எல்லாம் பேசாதவன் இன்னைக்கு போய் மக்களோடு செல், மக்களுடன் வாழ் அப்படின்னு மக்களையே போய் பார்க்காதவங்களாம் தலைவர் என்ற அளவுக்கு இன்னைக்கு ஒரு தற்கூரித்தனமா விஜய் அவர்களும் இருக்கிறாரு. தன்னை அரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்னு பயத்திலே இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர்களும் துணை பொதுச் செயலாளர்களையும் வச்சுக்கிட்டு இந்த கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதற்கு முன்பாக தாமரை மலர்ந்தே தீருன்னு சொல்லுவாங்க. இதற்கு பிறகு தமிழக வெற்றி கழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும். இது வந்து தமிழக வெற்றி கழகம் இல்ல, தமிழக தலைமறைவு கழகம் அப்படிதான் ஆக போகுது. அப்படிதான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பேசிட்டு வராங்க. விஜய் அவர்கள் இனி வெளியே வந்தா என்ன, அவர் அரெஸ்ட் பண்ணா என்ன, அரெஸ்ட் பண்ணாம போனா என்ன, இனி ஒரு முறையும் தமிழ்நாடு மக்கள் வந்து தவெகவை ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்னு இந்த ஒரு சம்பவமே அவங்கள வந்து வெளிக்காட்டி விட்டுருச்சு. தவெக பெருந்துயரத்துல இவர்கள் அனைவரும் வெளிவந்து பேசாதது, இவர்கள் இப்போ வரைக்கும் செயல்பட்ட அந்த செயல்பாடுகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நம்ம மேலும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி.